முதியோர்கள் அவங்களுக்கெல்லாம் நீ தானம் பண்ணிட்டேன்னா ரொம்ப புண்ணியம். Aditya, thank you, thank you Aditya. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே சாரதாம்பிகே, அம்பிகே நான் உன்னை நம்பினே, இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உனை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் உன் சரணம் வந்தோமே அம்பிகே. உன் அன்பிற்கெல்லை உண்டோ அம்பிகே, என்றும் உறுதுணையாயிருப்பாயே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் உன் சரணம் வந்தோமே அம்பிகே. காலம் கடந்து விட்டதம்பிகே, அந்த காலனே நிற்கிறானே அம்பிகே, கருணை உருவானவளே அம்பிகே, என்னை காப்பாய் நீ விரைவினில் அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே, அம்பிகே சாரதாம்பிகே. புவனேஸ்வரி அம்மைக்கு நான் இங்கே பாடிட்டேன். சங்கீதா, புவனேஸ்வரி அம்மாவை நினச்சி இங்கேயே நான் பாடிட்டேன். நீ அம்மாட்ட சொல்லு, எங்கள் அட்மின் அம்மாவை ஏழேழு பிறவிக்கும் எங்கள் எல்லாத்துக்கும் துணையாயிரம்மான்னு வேண்டிக்கோ, சரியா? என்கிட்ட சொல்லணும்னு தோணுனதுக்கே நன்றி. வடிவுக்கரசி ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க. முத்து முத்தமிழ. நீங்கள் எந்த ஒரு காரியம் நடக்கணுன்னா அப்படி செய்யலாம். புவனேஸ்வரி அம்மனுக்கு 5 வெள்ளிக்கிழமை 7 வெள்ளிக்கிழமைன்னு வேண்டிக்கிட்டு இந்த காரியத்தை எனக்கு நடத்தி கொடுத்தாயே, நான் உனக்கு வெள்ளிக்கிழமை தோறும் 18 எலுமிச்சம்பழம் கோர்த்து மாலை போடுதேன் அன்னு வேண்டிக்கோங்க. தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும்.
உங்கள் குழந்தைங்க பரீட்சையில் பாஸ் ஆகிறதுக்கு, உங்கள் கணவருக்கு எதுவும் உத்தியோக உயர்வு, வீட்டில் ஏதாவது ஒரு கல்யாணம், இந்த மாதிரி எதுக்குனாலும் வேண்டிக்கலாம், நல்லா பலிக்கும். அம்பிகே நான் உன்னை நம்பினேன், இதை அறியாமல் போனேனே அம்பிகே. பார்வதி அம்மை ஈஸ்வரனும் ஈஸ்வரியும், ஈஸ்வரன் வந்து கிழக்க மேற்க அப்படி இருப்பார். அம்பிகை வந்து எப்பவும் தெற்க பார்க்க தான் இருப்பாள். ஏன் தெற்க பார்க்க? யமன் தசை. யமன் வந்து உயிர்களை பறிக்க வரார்ல, என் கிரியேஷன்ஸை நீ படக்குன்னு பிடுங்கிட்டு போயிடாத, அவங்களுக்கு வலிக்காமல் நீ கூட்டிகிட்டு போகணும். என்னுடைய குழந்தைகள்கிட்ட நீ அன்பு காட்டு. அதுக்காக தான் அவருக்கு யமனுக்கு எருமை வாகனம். மெதுவாக வருவார்ல, எருமை மெதுவாக தானே நடக்கும், வேகமாக வந்து உயிரை பறிக்கக்கூடாதான். அதுக்காகத்தான் மெதுவாக வரார். அம்பிகையுடைய கட்டளை மெதுவாக வந்து நீ எடுத்துகிட்டு போகணும். பாருங்கள், எப்பேற்பட்டவங்களையும் பாருங்கள், உயிர் போகிறது நமக்கு தெரியாது, திடீர்னு போயிருப்பாங்க. காரணம் அம்பிகையுடைய அருள். அதனால் அம்பிகைகிட்ட நீங்கள் மனம் உருகி வேண்டுனா நடத்தி தருவாள். புவனேஸ்வரி அம்மைக்கு நான் ஒரு பாடல் பாடிட்டேன். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்ற.